அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் தைப்பொங்கலுக்கான பொங்கல் பரிசு அறிவிக்கப்பட இருக்குங்க. அது சம்பந்தமான முக்கியமான அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் வரப்போகுது, எவ்வளோ பணம் வரப்போகுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். அதே போல் பணத்தை வந்து கையில் கொடுக்க போகிறாங்களா இல்லை வங்கி கணக்குகள்லாம் நேரடியாக போட போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு. அதை பற்றியும் பார்ப்போம். ஸோ Pongal parisu ரூபாய் மூவாயிரம் ப்ளஸ் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறதும் சேர்த்து கிடைக்குது இந்த ஜனவரி மாதம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்ப்போம். ஒவ்வொரு ரேஷன் கார்டு ஹோல்டருக்குமே வந்து மூவாயிரம் ரூபாய் வந்து பொங்கல் பரிசாக கொடுக்கலாம் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகுது. இதை பற்றின டிஸ்கஷன் அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்குங்க. இந்த வருடம் கண்டிப்பாக பொங்கல் பரிசை எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் இருக்கிறனால கண்டிப்பாக இந்த வருடம் பொங்கல் பரிசு அப்படிங்கிறது கொடுப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பும், அவங்களும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அளவில் டிஸ்கஷனையும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த வருடம் கண்டிப்பாக மூவாயிரம் ரூபாய் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். பணம் மூவாயிரம் ரூபாய், அதே போல் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஒரு குடும்பத்துக்கு ஒரு கரும்பு அப்படின்னு சேர்த்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து கம்பல்சரி வந்து ஒரு ரேஷன் கார்டு ஹோல்டர் அப்படின்னா அவங்களுக்கு கம்பல்சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அதே போல் தமிழ்நாடு முழுவதும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து கோடி குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு ஹோல்டர்ஸாக இருக்காங்க. ஸோ அத்தனை பேருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பொங்கல் பரிசால் பயனடையக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான களமாக மாறி இருக்கு. ஸோ திமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா இந்த மெகா அறிவிப்பின் மூலமாக மக்களை வந்து பார்த்திங்கன்னா கவர்றதுக்கு ஒரு பிளான் வந்து வச்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் பொங்கல் பரிசை எதிர்பார்க்கலாம். வங்கி கணக்கு இணைக்கப்பட்ட பயனாளர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா பணம் வந்து நேரடியாக உங்களுடைய வங்கி கணக்கிலேயே செலுத்தப்படும். அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுவே வங்கி கணக்கு இணைக்கப்படாதவர்கள், வங்கி கணக்கு இல்லாதவர்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ரேஷன் கடையிலேயே உங்களுக்கு பொருட்களோடு சேர்த்து பணம் நேரடியாக விநியோகம் செய்யப்படும். அது அந்தந்த கார்டு ஹோல்டர்ஸை வச்சு அவங்க வந்து கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதே போல் ஒரு குடும்பத்திற்கு ஒரு கரும்பு கொடுக்கறதாக பிளான் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கரும்பு கொள்முதல் வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே அரசு வந்து தொடங்கி விட்டதாக ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. அடுத்து முக்கியமான விஷயம், ஜனவரி மாதம் மகளிர்களுக்கு, அதாவது ஒரு குடும்பத்தில் இருக்கிற மகளிர்களுக்கு பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாயும் மகளிர் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நாலாயிரம் ரூபாய் வந்து கிடைக்கும். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது இப்போ அந்த திட்டம் வந்து இன்னும் விரிவாக்கம் செய்யப்பட்டு நிறைய பெண்கள் பயனடைகிறதுக்கான வேலைகள் நடந்திருக்கு ஆல்ரெடி. ஸோ நிறைய பெண்கள் இதனால் இந்த ஜனவரி மாதம் பொங்கல் பரிசு ப்ளஸ் மகளிர் உரிமை தொகையாக மொத்தம் நாலாயிரம் ரூபாய் பயனடைவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே வர வாய்ப்பு இருக்குது நீங்கள் பயனாளர்களாக இருக்கிற பட்சத்தில். இல்லை நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா குடும்ப தலைவியாக ரேஷன் கார்டில் இல்லாமல் உங்கள் ஹஸ்பண்டோட நேம் இருக்குது அப்படின்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து கையிலேயே வந்து பணம் கொடுத்துருவாங்க ரேஷன் கார்டில். இதுதான் வந்து நடக்க போகுது. ஸோ இது பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா வருது அப்படின்னா ஃபர்தராக என்னைக்கெல்லாம் வந்து விநியோகம் பண்ண போகிறாங்கன்னு தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.